இஸ்ரேல் ஈரான் போரானது இப்போது சீஸ்பயர் மூலம் முடிவுக்கு வந்திருக்கு. இப்படி இருக்கிற ஈரானோட பிரசிடன்ட் இஸ்ரேல் தரப்பிலிருந்து தங்களுடைய கோலை அச்சீவ் பண்ணுவதில் ஃபெயில் அடைந்திருக்கிறார்கள். அவர்களால் தங்களுடைய கோலை அச்சீவ் பண்ண முடியலை. அண்ட் அவர்களுக்கான அக்ரேஷனுக்கு நாங்கள் தகுந்த பதிலடியை கொடுத்திருக்கோம். இது அவர்களுக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லியிருக்கார். இவர் இப்படி இங்கால் சொல்லும்போது அமெரிக்காவோட முக்கியமான சிஐஏனுடைய அனாலிஸ்ட் அங்கே இருந்த அல்ஜசீரா செய்தி ஊடகத்துக்கு கொடுத்த இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்கார் என்றால், ஃபோர்டோ நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது அமெரிக்கா பாம்பஸ் விமானங்களை பயன்படுத்தி தாக்குதலை நடத்தியிருந்தோம். பட் அமெரிக்காவோட அரசாங்கம், அதாவது அமெரிக்காவோட செனட்டாக இருக்கிற அமெரிக்காவோட ஒயிட் ஹவுஸில் இருக்கிற நபர்களுக்கு, அங்கே இருக்கிற முட்டாள்களுக்கு ஒரு விஷயம் புரியலை. இப்போது இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது நடந்த தாக்குதல் ஃபெயிலியர். ஏனென்றால் அந்த தாக்குதலை நடத்துக்கு முன்னமே ஈரான் யுரேனியத்தை வேறு இடத்துக்கு மாற்றி விட்டார்கள். பட் இந்த தாக்குதலை நடத்திட்டு இந்த தாக்குதல் சக்சஸ் என்று அமெரிக்காவோட பிரசிடண்டும் அமெரிக்காவோட ஒயிட் ஹவுஸில் இருக்கிற நபர்களும் ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த தாக்குதல் மூலம் அமெரிக்காவோட பி டூ பாம்பஸ் விமானங்களோட ஸ்ட்ரென்த் தான் இவர்கள் வெளிக்காட்டி இருக்கிறார்கள் ஒழிய இதோட கோலை அவர்கள் அச்சீவ் பண்ணலை என்று அவர் சொல்லியிருக்கார். இப்படி ஒரு பக்கம் செய்தி வருதா? அப்படி நாங்கள் இஸ்ரேல் பக்கம் போனோம் என்றால் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்கள், நாங்கள் ஈரானில் என்ன இலக்கை வச்சோமோ அந்த இலக்கை அடைஞ்சிருக்கோம். ஈரான் அணு ஆயுதங்களை கண்டுபிடிப்பதை தடுத்து நிறுத்தி இருக்கோம். அண்ட் ஈரான் மறுபடியும் அணு ஆயுதங்களை கண்டுபிடிப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டால் மறுபடியும் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்த நாங்கள் தயங்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கார். இவர் இப்படி சொல்லியிருக்காரா? இதே நேரத்தில் இஸ்ரேலோட செய்தி ஊடகமாக இருக்கிற சனல் போட்டின் தரப்புல இருந்து ஈரான் இந்த தாக்குதலை மேற்கொள்ளுக்கு முன்னம், அதாவது ஃபேடோ நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸாக இருக்கணும், ஈரானோட மற்ற நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸாக இருக்கணும், அது மீது அமெரிக்கா தாக்குதலை நடத்தக்கு முன்னமே ஈரான் நானூறு கேஜி நிற இருக்கிற யுரேனியத்தை வேறு இடத்துக்கு மாற்றி விட்டார்கள். இந்த ஃபெசிலிட்டிஸ் மீது தாக்குதல் நடத்தியதால அந்த யுரேனியமானது அழிக்கப்படலை. ஆகவே இந்த தாக்குதல் ஃபெயிலியர் அடைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் இந்த யுரேனியம் எங்கே இருக்கான்னு தெரியாது. ஏன்னா இந்த யுரேனியத்தை சீக்கிரட்டான லேப்புக்கு ஈரான் தரப்பிலிருந்து மாற்றி இருக்கிறார்கள். ஆகவே ஈரானில் சீக்கிரட்டான லேப்பானது இருக்கென்று சிஎன்என் தரப்பிலிருந்து செய்திகள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதனை சனல் போட்டினானது இஸ்ரேலோட சனல் போட்டினானது உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே இப்போ நான் சொன்ன செய்தியில் அப்படி நீங்கள் கொஞ்சம் கலந்து பாருங்க. இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் சொல்றார், தாங்கள் இலக்கில் அடைந்து விட்டோம், ஈரான் தங்களுடைய இலக்கில் அடைந்து விட்டோம், ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை தாக்கி அழித்து அணு ஆயுதங்களை கண்டுபிடிப்பதை தடுத்து விட்டோம் என்று சொல்லியிருக்கார். பட் இஸ்ரேலோட செய்தி ஊடகமே இல்லை இல்லை யுரேனியத்தை மாற்றிவிட்டார்கள், யுரேனியம் வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டு விட்டது, இதனால ஈரானோட யுரேனியம் இன்னுமே அழிக்கப்படலை என்று சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்காவோட சிஐஏயோட அனலிஸ்ட் என்ன சொல்லியிருக்கார், இந்த தாக்குதல் ஃபெயிலியர் என்று சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்காவோட சிஎன்என் பத்திரிகை என்ன சொல்லியிருக்காங்க, இந்த தாக்குதல் ஃபெயிலியர், யுரேனியத்தை அவர்கள் ஏற்கனவே மாற்றிவிட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஃபுல் ஸ்டோரியை நாங்கள் எடுத்து பார்க்கும்போது அமெரிக்கா தாக்குதலை நடத்துக்கு முன்னமே ஈரான் யுரேனியத்தை வேறு இடத்துக்கு மாற்றிவிட்டார்கள். இது தெளிவாக தெரியுது. இந்த யுரேனியம் எங்கே இருக்கு என்பது அமெரிக்காவோட அதிகாரிகளுக்கும் தெரியல, இஸ்ரேலுக்கும் தெரியல, இஸ்ரேலோட மொசாட் உள்ளமைப்புக்கும் தெரியல.
இப்படி இருக்கையில இஸ்ரேலோட செய்தியுடன் சொல்லுகிற முக்கியமான கருத்து என்ன? ஈரான் சீக்ரெட்டான நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இப்போதான் ஒரு விஷயம் தெளிவாக எங்களுக்கு புரியுது. இந்த செய்தியில அப்படியே கூட்டாக எடுத்து பார்க்கும்போது தான் எங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது. ஈரான் ஐஏஇஏவோட தலைவர், அதாவது இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியினுடைய தலைவரை தங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை பார்வையிடுவதற்காண்டி அனுமதித்திருந்தார். அவர் உள்ளே போய் பார்வையிட்டு எங்கெங்கே அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, எங்கெங்கே யுரேனியத்தை வைத்திருக்கிறார்கள் என்பதற்கான தகவலை எடுத்து இஸ்ரேலுக்கு கொடுத்து, இஸ்ரேலோட மொசாட் உளவமைப்புக்கு கொடுத்து இஸ்ரேல் அதன் மீது தாக்குதலை நடத்தினார்கள். அமெரிக்காவுக்கு இந்த தகவலை கொடுத்து அமெரிக்காவும் பாம்பஸ் விமானங்களை பயன்படுத்தி இதன் மீது தாக்குதலை நடத்தினார்கள். பட் ஈரான் தரப்பிலிருந்து நீங்கள் இப்படித்தான் செய்வீங்கன்றது எங்களுக்கு தெரியும், நாங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸை வச்சிருக்கிறோம் என்று சொல்லி இப்போது இவர்களுக்கு தெரியப்படுத்திய மூன்று நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை தவிர்த்து வேறு ஒரு நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை ஈரான் வச்சிருக்கிறார்கள். ஏனென்றால் யுரேனியத்தை எடுத்திருக்கிறார்கள். அதாவது தங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸில் இருந்து யுரேனியத்தை வேறு இடத்துக்கு மாற்றியிருக்கிறார்கள். அதுவும் என்ரிச் செய்யப்பட்ட யுரேனியம் அறுபது சதவீதம் என்ரிச் செய்யப்பட்ட யுரேனியத்தை தான் அவர்கள் வேறு இடத்துக்கு மாற்றியிருக்கிறார்கள். ஆகவே அதனை சும்மா இடத்துல கொண்டே வைக்க முடியாது. அதனை வைக்கிறதுக்கு ஒரு நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் ஆனது தேவை. ஆகவே அந்த இடத்துக்கு தான் ஈரான் மாற்றியிருக்கிறார்கள். அது எங்கே இருக்கான்னு இஸ்ரேலுக்கும் தெரியல, அமெரிக்காவுக்கும் தெரியல. ஆகவே ஈரான்கிட்ட நான்காவதாக ஒரு நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் ஆனது இருக்கு. அது மறைமுகமாக வைக்கப்பட்டிருக்கு. அந்த இடம் எங்கே இருக்கான்னு இஸ்ரேலுக்கு தெரியல. இவ்வளவு நாளுமே மூன்று நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு தான் இஸ்ரேல் நினைச்சார்கள், உலகமே நினைச்சார்கள். அது மாதிரியான ஒரு பிம்பத்தை தான் ஈரான் தரப்பிலிருந்து உருவாக்கி அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியினுடைய தலைவரை அங்கு கொண்டு வந்து அதற்கான தகவல்களை கொடுத்து நாங்கள் மூன்று நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை தான் வைத்திருக்கோம் என்ற ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருந்தார்கள். அதனை இஸ்ரேலும் மேற்குலக நாடுகளும் அமெரிக்காவும் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியினுடைய தலைவர் நம்பியிருந்தார். பட் உண்மை என்னவென்றால் ஈரான் நான்காவதாக ஒரு நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை வச்சு அங்கு யுரேனியத்தை மாற்றியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஈரானோட பிரசிடண்டும் ஈரானோட ஐஆர்ஜிசியோட தலைவர்களும் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப முக்கியமாக சொல்றாங்க, நாங்கள் யுரேனியம் என்ரிச்மெண்ட் செய்கிறதை கண்டினியூ பண்ணிக்கொண்டு தான் இருக்கோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே சீக்கிரட்டான லேப்பானது ஈரான்கிட்ட இருக்கு. அதில் யுரேனியத்தை இடமாற்றம் பண்ணிட்டார்கள். அந்த லேப்பில் வச்சு யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை தொடர்ந்து செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆகவே இதுல இருந்து ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள முடியுது. ஈரான் தரப்பிலிருந்து தங்களுடைய பாலிஸ்டிக் மிசைல்களை மட்டும் பயன்படுத்தி உலக நாடுகளுக்கு சர்ப்ரைஸை கொடுக்கல. இஸ்ரேலோட லேண்டுக்கு தங்களுடைய மிசைல்களை விழுத்தி இஸ்ரேலுக்கு பலத்த இழப்புகளை ஏற்படுத்தி உலக நாடுகளுக்கு சர்ப்ரைஸை கொடுக்கல. இதே மாதிரியே இன்னும் ஒரு சர்ப்ரைஸ், மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸை கொடுத்திருக்கிறார்கள். தங்கள்கிட்ட நான்காவதாக நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் ஆனது இருக்கின்ற சர்ப்ரைஸை கொடுத்திருக்கிறார்கள். அதில் மிகப்பெரிய சர்ப்ரைஸ் என்னென்றால் இந்த உலகத்திலேயே சக்தி வாய்ந்த உலகமைப்பு என்று சொல்லப்படுகின்ற மொசாட் உலகமைப்பாக இருக்கட்டும், அமெரிக்காவோட சிஐஏயாக இருக்கட்டும், இவர்களுக்கு கூட இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் எங்கே இருக்குன்னு தெரியல. இதே நேரத்தில் அமெரிக்கா தரப்புல இருந்து நாங்கள் வெற்றி அடைந்து விட்டோம் என்று சொன்னாங்க. ட்ரம்ப் அவர்கள் இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை தாக்கி அழித்து ஈரானோட நியூக்ளியர் ப்ரோக்ராமை தடுத்து நிறுத்தி இருக்கோம் என்று சொல்லியிருந்தார். பட் அது பொய் என்பது இப்போது அமெரிக்கா தரப்பிலிருந்து செய்திகளாக வெளிவருது. அதே நேரத்தில் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்க நெதன்யாகு அவர்கள் ஈரானில் எங்களுடைய இலக்கெனவோ அதனை அடைந்து விட்டோம் என்று சொல்லியிருந்தார். பட் அதுவும் பொய் என்பது இப்போது தெரிய வருது.
அதனை இந்த இரண்டு நாட்டில் இருக்கிற செய்தி ஊடகங்களை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே ஈரான் சரியாக பிளானை போட்டு காயை நகர்த்தி இவர்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் என்பது மட்டும் தெளிவாக தெரியுது. இப்படி இருக்கிற ஐஏஇயோட தலைவராக இருக்கின்ற குரோசி அவர்கள், அதாவது இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியினுடைய தலைவராக இருக்கின்ற குரோசி அவர்கள், ஈரானிட்ட யுரேனியம் இருக்கு, அந்த யுரேனியம் எங்கே போனது என்று தங்களுக்கு தெரியாது என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஈரான் மறுபடியும் எங்களை அந்த யுரேனியத்தை பார்வையிடுவதற்கு அனுமதிக்கணும், ஈரானுக்கு போய் அங்கே இருக்கின்ற அணு கதிர்வீச்சுகள் ஏதாவது இருக்கா, நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை பார்வையிடுவதற்கான அனுமதி எங்களுக்கு தரணும், இது நிறைய பேருக்கு நன்மையை ஏற்படுத்தும் என்று அவர் சொல்லியிருக்கார். ஏற்கனவே ஈரான் உங்களை நம்பி ஏமாந்தது போதாதா, மறுபடியும் உங்களை நம்பி நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை பார்வையிட்டால், யுரேனியத்தை பார்வையிட்டால் நீங்கள் என்ன செய்வீங்கள்? அதுக்கான தகவலை எடுத்து இஸ்ரேலுக்கு கொடுப்பீங்கள். இஸ்ரேல் மறுபடியும் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவார்கள். அமெரிக்கா மறுபடியும் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவார்கள். இனியும் உங்களை ஈரானுக்கு ஈரானோட அரசாங்கம் அனுமதிப்பார்களா? கண்டிப்பாக அனுமதிக்க மாட்டாங்க. இனி ஐஏஇயோடனான கோஆபரேஷனை தடை பண்ணுவதற்கான முடிவை ஈரான் எடுத்து விட்டார்கள். ஆகவே இனி ஐஏஇயோட அதிகாரிகள் ஈரானுக்கு நுழைய முடியாது. இந்த முடிவை ஏற்கனவே ஈரான் எடுத்திருக்கணும். பட் ரொம்ப லேட்டாக எடுத்திருக்கிறார்கள். பட் ரொம்ப லேட்டாக எடுத்தாலும் ஐஏஇஏ நம்பக்கூடாது என்பது ஈரானுக்கு தெரிஞ்சபடியத்தான் மூன்று நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மட்டும்தான் தங்கள்கிட்ட இருக்கு, நாங்கள் அதாவது நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் ஆனது இருக்கு என்பதை அவர்களுக்கு தெரியப்படுத்தல. நேற்றைய தினம் அமெரிக்காவோட பிரசிடென்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சீஸ்பயரை அறிமுகப்படுத்தின பிறகு ஈரான் தரப்புல இந்த மிசைல்களை லான்ச் பண்ணி இந்த சீஸ்பயரை வயலேட் பண்ணி இருக்கிறார்கள் என்று சொல்லி இஸ்ரேல் தரப்புல இருந்து ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்துவதற்காண்டி ஃபைட்டர் ஜெட்டை அனுப்பியிருந்தார்கள். இப்படி இருக்கிற ட்ரம்ப் அவர்கள் இஸ்ரேல் இப்போது ஓவராக ரியாக்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க என்று சொல்லி இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லி இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கின்ற நெத்தன்யாவோட போன்கால் வழியாக பேசி இந்த தாக்குதலை நடத்த வேண்டாம் என்ற அழுத்தத்தை கொடுத்திருந்தார். இப்படி இருக்கிற ஒயிட் ஹவுஸ் தரப்புல இருந்து இப்போது நெத்தன்யாகு அவர்களோட ட்ரம்ப் அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட உடனே இந்த சுச்சுவேஷனானது எப்படி சீரியஸாக இருக்கு என்பதை நெத்தன்யாகு அவர்கள் புரிந்து கொண்டார் என்றும் ட்ரம்ப் அவர்கள் இந்த சுச்சுவேஷன் சீரியஸான சுச்சுவேஷனை பற்றி கவலைப்படுறார் என்பதை நெத்தன்யாகு அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அமெரிக்காவோட ஒயிட் ஹவுஸ் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் இப்போ மட்டும் இந்த சீஸ்பயரை வயலேட் பண்ணி இஸ்ரேல் ஈரானுக்கு எதிரான மாசுவான தாக்குதலை மேற்கொண்டால் இதனை வாய்ப்பாக பயன்படுத்தி மறுபடியும் ஈரான் இஸ்ரேலை புரட்டி போடுவார்கள். இஸ்ரேலை அடி அடி என்று அடிப்பாங்க. இது அமெரிக்காவுக்கும் தெரியும். அப்படி அடிக்கும் போது மறுபடியும் அமெரிக்காவால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்க முடியாது. அப்படி களமிறங்கினால் அமெரிக்காவில் இருக்கிற மக்களே ட்ரம்புக்கு எதிரான போராட்டத்தில் மிக பெருசாக குதிப்பார்கள். இதனால் ட்ரம்பினுடைய பதவிக்கு ஆபத்தானது ஏற்படும். இப்படியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறபடியாக தான் நெத்தன்யாகுவை ஈரானுக்கு எதிரான மாசுவான தாக்குதல் மேற்கொள்ள வேண்டாம் என்று ட்ரம்ப் அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரியப்படுத்தி அவரை அடுக்கி வச்சிருக்கார் என்று சொல்ல முடியும். இதே நேரத்தில் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் எங்களுடைய போக்கஸை மறுபடியும் காசாக்கு திருப்பணும் என்று சொல்லியிருந்தார்கள். எப்படி இருக்கையில் இஸ்ரேல் தரப்பில் இருந்து காசா மீது பயங்கரமான ஏர்ஸ்ட்ரைக்கே பண்ணியிருக்காங்க என்ற செய்திகள் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு.
ஆகவே மறுபடியும் காசாவில் இனப்படுகொலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இதே நேரத்தில் காசாவில் இருக்கின்ற ஹமாஸ் ஒரு ஆம்புஸை பண்ணியிருக்கிறார்கள். இதனால் இஸ்ரேலை சேர்ந்த நிறைய இராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் காயமடைந்திருக்கிறார்கள் என்ற செய்திகளும் இப்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே காசாவில் மறுபடியும் இஸ்ரேல் தங்களுடைய இனப்படுகொலை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். அப்படி நாங்கள் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு வந்தோம் என்றால் இப்போது நேட்டோ சம்மிட்டானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. இந்த நேட்டோ சம்மிட்டில் வச்சு நேட்டோவோட செக்ரட்டரியாக இருக்கிற மார்க் ரூடே அவர்கள் இப்போது நேட்டோவானது புதிதாக ரஷ்யாவோட ஆயுத உற்பத்தி போரில் ஈடுபட்டிருக்கும். இந்த போரில் நாங்கள் கட்டாயம் வெற்றி பெற்றே ஆகணும், நேட்டோ நாடுகள் இதற்காண்டி அதிக பணத்தை செலவு செய்யணும் என்று அவர் சொல்லியிருக்கார். அதாவது இப்போது நேட்டோ நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிரான போருக்காண்டி தயாராகணும் என்பதுதான் நேட்டோவோட இலக்கு. இதனால் மார்க் ரூடே அவர்கள் எப்படியாவது நேட்டோவில் மெம்பராக இருக்கிற நாடுகளை தங்களுடைய ஜிடிபியில் இருந்து அஞ்சு சதவீதத்தை தங்களுடைய டிஃபென்ஸுக்காண்டி ஒதுக்கீடு செய்ய வைக்கணும் என்றதுக்காண்டி தொடர்ந்து முக்கிக் கொண்டிருக்கிறார் என்றே சொல்ல முடியும். பல தடவை இதனை சொல்லியிருந்தால் பல நாடுகள் நேட்டோவில் மெம்பராக இருக்கிற பல நாடுகள் தொடர்ந்து இதனை நிராகரித்துக் கொண்டிருக்காங்க. இப்படி இருக்கையில தான் இப்போ நடக்கின்ற நேட்டோ சம்மிட்டில் இப்போது நாங்கள் ரஷ்யாவோடு நேரடியாகவே ஆயுத உற்பத்தி போரில் ஈடுபட்டிருக்கோம். இந்த ஆயுத உற்பத்தி போரில் நாங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறணும். இதற்காண்டி நேட்டோ நாடுகள் அதிக பணத்தை செலவு செய்கிறது மட்டுமில்லாமல் புதிய புதிய ஆயுதங்களை உற்பத்தி செய்வதற்கான நடவடிக்கையில் ஈடுபடணும் என்று சொல்லியிருக்கிறார். பட் இதில் நேட்டோவோட மெம்பராக இருக்கிற முப்பத்தி ரெண்டு நாடுகளுமே தங்களுடைய ஜிடிபியில் இருந்து அஞ்சு சதவீதத்தை ஒதுக்க ஓகே சொல்வார்கள் என்று பார்த்தோம் என்றால் அவர்கள் ஓகே சொல்லணும் என்று விரும்பினாலும் அதனை அவர்களால் செய்ய முடியாது. ஏனென்றால் அவர்களோட பொருளாதாரம் ரொம்பவே அடிவாங்கி இருக்கு. இந்த அடியில இருந்து அவர்கள் மீண்டு வந்தாலும் அவர்களோட ஜிடிபியில் இந்த அஞ்சு சதவீதத்தை நேட்டோக்காண்டி ஒதுக்கீடு செய்தார்கள் என்றால் அந்த நேட்டோ நாடுகளில் இருக்கிற மக்களை மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடுறது மட்டுமில்லாமல் நேட்டோவில் இருந்து வெளியே வரணும் என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஆகவே நேட்டோவில் மெம்பராகி இருக்கிற நாடுகளால் கண்டிப்பாக தங்களுடைய ஜிடிபியில் இருந்து அஞ்சு சதவீதத்தை நேட்டோக்காண்டி ஒதுக்க முடியாது. ஒரு வருடத்தில் உற்பத்தி செய்கின்ற வெப்பன்ஸை ரஷ்யா மூன்றே மாதத்தில் உற்பத்தி செய்து வருவார்கள். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா ஈடு கொடுத்து உற்பத்திகளை மேற்கொள்ளணும் என்று நேட்டோ தரப்பில் இந்த முடிவை இப்போது எடுக்கிறார்கள் இல்லோ. இதனால இவர்களுடைய ஆயுத உற்பத்தியானது அதிகரிக்கும். இப்படி ஆயுத உற்பத்தி அதிகரிக்கும் போது ரஷ்யா மூன்று மாதங்களில் உற்பத்தி செய்கின்ற வெப்பன்ஸை இவர்கள் மூன்று மாதத்தில் உற்பத்தி செய்யணும் என்ற முடிவை எடுத்து அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள். பட் இவர்களால் அந்த இலக்கை அச்சீவ் பண்ண முடியுமா என்றால் அது ஒரு சந்தேகம் தான். சரி, இவர்கள் தங்களுடைய ஆயுத உற்பத்தி அதிகப்படுத்தினாலும் ரஷ்யா மூன்று மாதங்களில் உற்பத்தி செய்கின்ற மிசைல்களை இவர்கள் ஆறு மாதங்களில் உற்பத்தி செய்ய வேண்டியிருக்கும். அந்தளவு சூழ்நிலைக்கு தான் பெற முடியுமே ஒழிய ரஷ்யாவுக்கு ஈடு கொடுத்து உற்பத்தி செய்ய முடியாது. இதே நேரத்தில் நாட்டோ இப்படி தங்களுடைய ஆயுத உற்பத்திகளை அதிகப்படுத்துகிறார்கள் என்று ரஷ்யாவுக்கு தெரிஞ்சிருக்கும் இப்போது. இதனால் ரஷ்யா என்ன செய்வார்கள், தங்களுடைய ஆயுத உற்பத்திகளை இனிமே அதிகப்படுத்தணும் என்ற முடிவை எடுப்பார்கள். இதனால இரண்டு நாட்டினுடைய ஆயுத உற்பத்திகள் அதிகரிக்குமே ஒழிய ஆயுத உற்பத்தியில் ரஷ்யாவை தோற்கடிக்க முடியுமா என்று பார்த்தோம் என்றால் தோற்கடிக்க முடியாது. சிம்பிளாக நீங்கள் இதனை புரிஞ்சு கொள்ளணும் என்றால் நேட்டோ நாடுகள் ஒரு வருடத்தில் உற்பத்தி செய்கின்ற வெப்பன்ஸை ரஷ்யா மூன்று மாதங்களில் உற்பத்தி செய்கிறார்கள். இப்படி இருக்கிற நேட்டோ நாடுகள் ரஷ்யாவுக்கு ஈடு கொடுத்து ஆயுதங்கள் உற்பத்தி செய்யணும் என்றதுக்காண்டி தங்களுடைய ஆயுத உற்பத்தி அதிகப்படுத்துகிறார்கள். இப்படி நேட்டோ நாடுகள் ஆயுத உற்பத்தி அதிகப்படுத்துகிறார்கள் என்று ரஷ்யாவுக்கு தெரிஞ்ச உடனே ரஷ்யா தங்களுடைய ஆயுத உற்பத்தி அதிகப்படுத்துகிறார்கள். இதனால இரண்டு நாடுகளின் ஆயுத உற்பத்தியை அதிகப்படுத்துகிறபடியால் இரண்டு நாடுகளோட ஆயுத உற்பத்தி அதிகமாகுமே ஒழிய இரண்டு நாடுகளோட ஆயுத உற்பத்தியும் சமமாகத்தான் இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன் என்பது உங்களுக்கு புரியும் என்று நான் நம்புகிறேன். அதாவது ரஷ்யா இப்போது அதிகளவான ஆயுத உற்பத்தியை மேற்கொள்கிறார்கள்.
இதற்கு ஈடு கொடுத்து நேட்டோ ஆயுத உற்பத்தியில் மேற்கொள்ளணும் என்று ட்ரை பண்ணும்போது ரஷ்யா இன்னும் ஆயுத உற்பத்தி அதிகப்படுத்தும் போது நேட்டோவால் ரஷ்யாவோட ஆயுத உற்பத்திக்கு ஈடு ஈடு இணையாக ஆயுதங்களை உற்பத்தி செய்ய முடியாது. ஆகவே நேட்டோ தரப்பிலிருந்து முக்கினாலும் ரஷ்யாவுக்கு ஈடு கொடுத்து ஆயுதங்களை உற்பத்தி செய்ய முடியாது என்பதுதான் உண்மையாக இருக்கு. இப்படி இருக்கிற ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டராக இருக்கிற லவ்ரோ அவர்கள் ஐரோப்பிய இந்த நாடுகள் பொலிட்டிக்கல் ரீதியாகவும் மிலிட்டரி ரீதியாகவும் இப்போது ரஷ்யாக்கு எதிரான அக்ரஸனில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை நேட்டோவோட பேச்சு கேட்டு அக்ரஸனில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இது நல்ல விளைவுகளை ஏற்படுத்த போறதில்லை என்று அவர் சொல்லியிருக்கார். இதனை இவர் சொன்னதுக்கான காரணம் என்னென்று பார்த்தோம் என்றால், ஐரோப்பிய இந்திய நாடுகள் நேட்டோவோட பேச்சு கேட்டு இப்போது அதிகமான ஆயுதங்களை உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் ஐரோப்பிய இந்திய நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிரான அக்ரஸிவான அரசியல் போக்கை கையாள ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை போடுவதாக இருக்கட்டும், ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுவதாக இருக்கட்டும், இப்படி அக்ரஸிவான நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதனைத்தான் லவ்ரோ அவர்கள் சொல்லியிருக்கார். இப்படி இவர்கள் தொடர்ந்து அக்ரெசிவான நடவடிக்கையில் ஈடுபட ஈடுபட ரஷ்யா ஒரு கட்டம் வரை தான் பொறுமையாக இருப்பார்கள். அந்த பொறுமையை ரஷ்யா இழந்தார்கள் என்றால் ரஷ்யா இவர்களுக்கு எதிரான அக்ரெசிவான நடவடிக்கையில் ஈடுபட ஆரம்பிப்பார்கள். அப்படி ரஷ்யா அக்ரெசிவான நடவடிக்கையில் ஈடுபடும் போது அதனை இந்த ஐரோப்பிய நாடுகள் தாங்குவார்கள் என்பதுதான் இப்ப பலருக்கும் எழும்பியிருக்கிற கேள்வியாக இருக்கு. இப்படி இருக்கையில ஹங்கேரியோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற விக்டர் ஓர்பன் அவர்கள் நாட்டோ சம்மிட்டில் உக்ரைனை அழைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தார். பட் நாட்டோ சம்மிட்டில் உக்ரைனை அழைத்திருக்கிறார்கள். பட் செலன்சவர்கள் உட்கார்ற மேடையில், செலன்சவர்கள் உட்கார்ற டேபிளில் நாங்கள் உட்கார மாட்டோம், செலன்சவர்களோட நாங்கள் எந்த ஒரு மீட்டிங்கில் ஈடுபட மாட்டோம் என்று இப்போது ஹங்கேரியோட பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் போன வருடம் வரையுமே நடந்த நாட்டோ சம்மிட்டில் செலன்சவர்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்திருந்தோம். அதே மாதிரியான ஒரு முக்கியத்துவத்தை இந்த நாட்டோ சம்மிட்டில் கொடுக்க மாட்டோம் என்றும் அவர் சொல்லியிருக்கார். ஆகவே ஹங்கேரி தரப்பிலிருந்து உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுப்பதற்கு எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. நாட்டோ உக்ரைனுக்கான சப்போர்ட்டை தெரிவிக்க கூடாது, ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கான சப்போர்ட்டை தெரிவிக்க கூடாது என்ற முடிவிலும் இப்போது ஹங்கேரியானது தெளிவாக இருக்கிறார்கள். அமெரிக்காவோட பிரசிடென்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் துருக்கியோட பிரசிடென்டாக இருக்கிற எர்டோகன் அவர்களும் நேரடியாக மீட் பண்ணி பேசியிருக்கிறார்கள் என்ற செய்திகள் இப்போது வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே இதில் குறிப்போட்டு எடுக்கும்போது ட்ரம்ப் அவர்களுக்கு பக்கத்து எர்டோகன் அவர்கள் தான் இருந்திருந்தார். ஆகவே இந்த இரண்டு நாடுகளுமே ஏதோ பெருசா பிளானை போடுகிறார்கள் என்பது மட்டும் தெளிவாக தெரியுது. இப்பதான் இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையானது சீஸ்பயர் மூலம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. இப்படி இருக்கிற இவர்கள் மீட்டிங்கில் ஈடுபட்டதன் மூலம் மிடில் ஈஸ்டில் மிக பெருசாக ஏதோ ஒன்று செய்ய போறாங்க என்பது மட்டும் தெளிவாக தெரியுது. அது என்ன என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி இருக்கல இப்போ நேட்டோ சம்மிட் நடந்திருக்கு. ஓகே, இந்த நேட்டோ சம்மிட்டில் உக்ரைனை நேட்டோவில் இணைப்பதற்கான முடிவுகளை எடுத்திருப்பார்கள் என்று பார்த்தோம் என்றால் அதனை எடுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்ற செய்தியில் தான் வெளிவருது. போன வருடம் வரையுமே நேட்டோ சம்மிட்டில் எப்படியான முடிவுகளை எடுத்தார்களோ அதே மாதிரி தான் முடிவுகளை எடுப்பார்கள். பட் இந்த நேட்டோ சம்மிட்டில் உக்ரைனை நேட்டோவில் இணைப்பதை பற்றி எந்த ஒரு பேச்சையும் இவர்கள் பேசியிருக்க மாட்டார்கள் என்ற செய்தியில் தான் இப்போ வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. ஏனென்றால் ட்ரம்ப் அவர்கள் இதில் கலந்து கொண்டிருக்கார். ஆகவே ட்ரம்ப் அவர்கள் நேட்டோவில் உக்ரைனை இணைக்க மாட்டேன் என்று ரஷ்யாவுக்கு வாக்குறுதிகளை கொடுத்தபடியால் அதனை பற்றிய பேச்சுக்களை இந்த சமயத்தில் இவர்கள் பேசியிருக்க மாட்டார்கள் என்பதுதான் இப்போ வருகின்ற செய்தியாக இருக்கு. ஆகவே இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.